சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். ஆற்றலின் அதிதேவதையாகவும் வெற்றியின் தெய்வமாகவும் விளங்கும் ஸ்ரீ சூலினி துர்கை அம்மையை பற்றிய உபாசனை பூஜை முறை மற்றும் சித்து எடுப்பது எப்படி என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த அம்மையை நவராத்திரி ஒன்பது நாள் ஜபம் செய்து முடித்து சித்தி செய்து கொண்டு அஷ்டகர்ம சித்தாடுவது எப்படி என்பது பற்றிய பயிற்சி பாடம் இருபத்தி நான்கு பக்கங்கள், அதாவது உபாசனை முறை ப்ளஸ் பிரயோக முறைகள், நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை பயிற்சி புத்தகம் இரண்டாவது அத்தியாயத்தில் உள்ளது. சூலினி துர்கை அம்மையானவள் கொடிய புற்றுநோயையே நிகிரகம் செய்வாள். கொடிய எதிரிகள், வல்வினைகள், கொடிய ஏவல் பில்லி சூனியங்கள், கொடிய பேய் பிசாசு, மந்திர தந்திர சூனியங்கள் அனைத்தையும் இவள் சித்தியானால் ஒரு நொடி பொழுதில் நிகிரகம் செய்வாள். அக்கிரம நிவாரணியாக அங்காளி சூலினியாகவும், அதர்மம் மீண்டும் தலை தூக்காமல் இருக்க காளி சூலினியாகவும் விளங்குகின்ற இந்த தாய் சிங்கப்பல் கொண்ட உக்ர ரூபிணியாய் இருந்தாலுமே சைவ படையல்தான் இவளின் விருப்பம். படையலில் வெங்காயம் பூண்டு கூட சேர்க்கக்கூடாது. சாத்வீகம், ராஜசம், தாமசம் மூன்று குணங்கள் கொண்ட திரிசக்தியாக இருந்தாலுமே இவள் அடியவர்களுக்கு குளிர்ந்த சந்திரனின் ஒளி போன்ற சாத்வீக குணம் கொண்டு அருள் வழங்குவாள். தான் நினைத்த போது இவளே சூலமாகவும் மாறுவாள், தான் நினைத்த போது அம்பாளாகவும் மாறுவாள். இதனால்தான் அம்மையை சூலபாணி ரூபிணி சூலபாணி ரூபிணி என்று அழைக்கப்படுகிறாள். ஒரு வேங்கை பலகை மீது கலசம், எந்திரம், சூலம் ஆகியவற்றை ஸ்தாபித்து பூஜிக்க வேண்டும். மூல மந்திரம் தினம் காலை மாலை ஆயிரத்தெட்டு உரு ஜபம் செய்தால் ஒன்பது நாளில் சித்தியாகி விடுவாள். சூலினி துர்கை அம்மையை மாந்திரீகத்தின் அதிதேவதையாகவும், அதாவது உங்களுடைய மூல தெய்வமாகவும் மற்றும் பிரயோக தெய்வமாகவும் முன்னிறுத்தி சித்தி பெற்று நீங்கள் கர்மயோகியாகி நிலை பெற்று காரியங்கள் சாதித்து கொடுக்கலாம்.
சோதனைகள் தராத ஒரே தெய்வம் சூலினி அம்மை மட்டுமே. ஏனால் அவள் வெற்றி தெய்வம். ஆகவே தோல்வியை யாருக்கும் கொடுக்காதவள், தம்மை நம்பி இருக்கும் அடியவர்களுக்கு தோல்வியே கொடுக்காதவள். இந்த நவராத்திரியை தவற விடாதீர்கள். இந்த அம்மையினுடைய சித்து தேவைப்படுபவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். உங்களுக்கான அனைத்தும் நான் தயார் செய்து தருகிறேன். எந்திரம், மந்திரம், சித்தியாவதற்கான சூட்சுமம், அஞ்சனம், சூலம் அனைத்துமே நானே தயார் செய்து தருகிறேன். நீங்கள் மந்திர ஜபம் ஜபித்து சித்தி பெற்று வாழ்வாங்கு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசிகள். நன்றி. ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.